என்னுயிர் கண்ணம்மா பொன்னுயிர் நீதானம்மா. விண்ணுக்குள் கண்ட விந்தை நீதானம்மா. என்னுள் தேடிய புதையலை உந்தன் விழிகள் வலியின்றி எடுத்தன. மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடைவெளி இல்லை அம்மா. அதை இணைத்ததே உந்தன் தேவலோகம் அம்மா. நீ விண்ணிலிருந்து அன்று கைகொடுத்த நேரம் நான் மண்ணில் நின்றேன். நேரம் என்பதை சொர்க்கத்தின் வரம் என்று அன்று முதலாக்கினாய். உன் கரம் தொட்ட நேரம் என் காதல் ஜுரம் நீங்கியது. புலவர் எழுதிய காதல் கவிதைகளின் விதைகளை சேகரித்தேன். உந்தன் தோட்டத்தில் அவற்றை தூவினேன். காதல் பாரம்பரிய பயிர் வளர்த்திட. வளர்ந்த காதல் பயிரெல்லாம் உன்னிடம் உயிர் வைத்தன. உன் முகம் வாடிய நேரம் அந்த பயிரும் வாடியது. நீ சிரித்தால் நான் சிரிப்பேன் சிங்காரப் பொன்னம்மா என்றது உந்தன் தோட்டப்பயிர். உடல் ஒட்டாத நேரத்திலும் உந்தன் தோட்டப் பயிர்களின் உணர்வு உன் மனதை ஒட்டியே இருந்தது. அந்த வினோதம் கண்டு நான் பூஜித்ததே காதல் பசுமையின் புரட்சியே.